திருச்சிற்றம்பலம். எம்பிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சக்தி நாயனார் வரலாற்று சுருக்கம். சோழவள நாட்டிலே அமைந்துள்ள வரிஞ்சையூர் என்னும் சிவப்பதியிலே சக்தி நாயனார் வேளாண் குடியில் அவதரித்துள்ளார். இவர் இளமை முதற்கொண்டே விரிசடை முடியுடைய விடையவர் திருவடியை சிந்தையில் இருத்தி வந்ததோடு சிவனடியார்கள் சேவடியையும் தமது சென்னி மீது தாங்கி வழிபட்டு வந்தார். இறைவரோ தொண்டருள் ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்ற செந்தமிழ் மூதாட்டி ஔவையின் திருவாக்கின்படி சக்தி நாயனார் சிவனடியார்களையும் சிவனைப் போன்றே பாவித்து வந்தார். சிவனடியார்களை பழித்து யாரேனும் இகழ்ந்து பேசினால் அக்கணமே அவர்களது நாவினை குறட்டினால் பிடித்து இழுத்து அரிவார். இத்தகைய வலிய மனமும் சக்தியும் வாய்க்கப் பெற்று ஒழுகி வந்தமையால் இவர் சக்தி நாயனார் என்னும் திருநாமம் பெற்றார். சிவனடியார்களை எவரும் இகழாவண்ணம் காத்து வரும் பணியில் தம்மை முழுக்க முழுக்க அர்ப்பணித்தார். அம்பலத்தே ஆடுகின்ற அரசர்க்கு அளவிலா தொண்டாற்றி வந்த இத்திருத்தொண்டர் மண்ணுள் ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற அம்பலவாணனுடைய அழகிய சிலம்பணிந்த சேவடி நீழலைக் கண்டு வீடுற்று சிவபுரத்தே சார்ந்து அருளை பெற்றார். 63 நாயன்மார்களில் ஒருவராகும் அருளையும் இறைவரால் பெறப்பெற்றார். சக்தி நாயனார் குருபூசை ஐப்பசி மாதம் பூசம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையில் கழற்சக்தி வரிஞ்சியர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று பாடுகிறார். சக்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.